அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசியினருக்கு புதன் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் வக்கரம் அடைகிறார். தற்சமயம் புதன் முறைப்படி ரிஷப ராசியினருக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் உரியவர். தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உரியவர். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி பெறலாம். புத்திர பாக்கியம் உண்டாகும். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வருந்தியவர்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள் நகைகள் சேரும். தன லாபம் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். முகக்கலை உண்டாகும். மாணவர்கள் நன்கு படிப்பர். அதிகாலை எழுந்து படிப்பர். கிரகிப்பு திறன் நன்கு மேம்படும். வியாபாரத்தில் லாபம் காணலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட கிரகம் புதன் சாதகமாக இருப்பதால் வியாபாரத்தில் லாபம் காணலாம். ஷேர் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு முதலீடு செய்தார்களோ அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு லாபம் பெறலாம். ஆன்லைன் பிஸ்னஸ், யூக வணிகம் போன்றவற்றில், தரகு, கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றில் நல்ல லாபத்தை ரிஷப ராசியினர் பெறுவார்கள். ஜவுளி வியாபாரம் நன்றாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷப ராசியினருக்கு புதன் பகவான் வக்கரம் அடைவதால் நன்மைகளே கிடைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். எளிதாக வெற்றி பெறுவர். சிலர் வெளிநாட்டுக்கு சென்று உயர் கல்விக்காக முயற்சி செய்யலாம். தாராளமாக அவர்களுக்கு இடம் கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். பதவியில் பதவி உயர்வு கிடைக்கும். தாய் மாமனின் உறவு சிலருக்கு கிடைக்கும். நீண்ட காலமாக தடங்கலான புத்திர பாக்கியம் நல்ல விதமாக அவர்களுக்கு அமையும். அதில் எந்த விதமான மாற்றங்கள் கிடையாது. ஜவுளி வியாபாரம் அமோகமாக நடைபெறும். எதிர்பார்த்ததை விட அமோகமாக நடைபெறும். சிலர் தங்கத்தில் முதலீடு செய்வர். சிலர் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்வார்கள். ஆக ரிஷப ராசினருக்கு இந்த புதன் வக்கரம் அடையும் காலம் ஒரு பொற்காலம் என்று நாம் அழைக்கலாம். இந்த நேரத்தில் சாதகமாக இருந்த குரு பகவான் இரண்டில் இருந்து, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்து மூன்றாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். வக்கரமாகி சரியில்லை. சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கின்றவர் வக்கரமாகி இருக்கிறார். அதுவும் சரியில்லை. ராகு கேது சரியில்லை. கேது நான்கில், ராகுவும் சரியில்லை. ஆக பெருமாளை வணங்குங்கள், நன்மை பெறுங்கள்.